பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் வட்டத் தலைவர் கோவர்தனன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆண்டுகள் பணியாற்றிய கிராம நிர்வாக அலுவலர்கள் தேர்வுநிலை அலுவலர் எனவும், 20 ஆண்டுகள் பணியாற்றியவர்களை சிறப்பு கிராம நிர்வாக அலுவலராக அங்கீகரித்து அரசாணை வெளியிட வேண்டும், அதற்கு ஏற்ப ஊதியம் வழங்கவும், நகர்ப்புற பட்டா மாறுதலை கிராம நிர்வாக அலுவலர்களின் பரிந்துரையின்றி மாற்றக்கூடாது என்ற மூன்றாம் கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் மாவட்ட தலைவர் தேவராஜன், செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் அகமது கபீர், தேவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி
எங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக ஆரம்பிக்கின்றோம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாய் ஆரம்பிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
உயர்த்திடு, உயர்த்திடு, கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு. கிராம நிர்வாக அலுவலர் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உயர்த்திடு, உயர்த்திடு.
உயர்த்திடு, உயர்த்திடு, கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை
கிராம நிர்வாக அலுவலர் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திடு.
பட்டப்படிப்பாக உயர்த்திடு. வழங்கிடு, வழங்கிடு, 10 ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலருக்கு
வழங்கிடு, வழங்கிடு. 10 ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு
தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் என்று கிராம நிர்வாக அலுவலர் சங்க உறுப்பினர்களின் ஒற்றுமை.
ஓங்குக.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நம் கோரிக்கைகள்
நம் கோரிக்கைகள்
அரசை கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.
அரசின் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம்.